Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Nungu Juice எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Nungu Juice வந்து வெயில் காலத்தில் உடம்புக்கு ரொம்ப நல் நல்லது. இப்போ வந்து வாட்டர் மிலான், தர்பீஸு, கிருணி பழம் இதெல்லாம் சாப்பிட்ற மாதிரி நொங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப கூலிங்கு. வெயில் காலத்தில் ரொம்ப சாப்பிட்டா நல்லது. இப்போ வந்து நொங்கு சீசன் தான். இப்போ வாங்க Nungu Juice எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு இந்த நொங்கில் இருக்க மேலே இருக்க தோல்லாம் வந்து உரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு காட்டும் போது நாலு நொங்கு தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து நான் எப்படியும் ஒரு ஏழு எட்டு நொங்கு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தோலை ஃபஸ்ட்டு உரித்து எடுத்து வந்துக்கலாம் எல்லா நொங்குலையும். இப் இப்போது நொங்கெல்லாம் நல்லா தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா க்ளீனாக தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சும்மா ரொம்ப பொடுசாக வேண்டாம், ஓரளவு மீடியமாக இந்த இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சும்மா இந்த மாதிரி பீசஸ் கட் பண்ணால் போதும். இப்போது நம்மளோட நொங்கு எல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு பொடுசாக. இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணதுக்கப்புறம் சும்மா லாஸ்ட்டாக கத்தியை வச்சு இந்த மாதிரி பண்ணி விடுங்க. பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் அது வந்து குட்டி குட்டியாக ஆகிற மாதிரி இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது அடுத்து வந்து நான் ஒரு லிட்ரு பால் எடுத்திருக்கேன். பசும்பால் எடுத்திருக்கேன். பசும்பாலுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் வந்து நல்லா பெரிய டம்ளராக ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன் பாலை. நீங்கள் வந்து பேக்கெட் பால் எடுத்திங்கன்னா வந்து அதுக்கு நல்லா பெரிய டம்ளராக ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நான் பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்கேன். இப்போது இப்போது அடுத்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் வந்து நம்ம தோல் உரித்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்க நொங்கை சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஜாரில் தான் அரைக்கிறேன். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த நம்ம கட் பண்ணது வந்து இன்னும் மிக்சியில் அடிக்கும்போது கொஞ்சம் நைஸாகுங்கிறதுனால நான் கடைசி ஜாரில் அரைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு பெரிய ஜாரே நல்லா நைஸாக அரைக்கணும்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதில் நம்ம காய்ச்சி ஆற வச்சுருந்த பால் சேர்த்துக்கலாம்.
இப்போது சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து நிறையா சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க சர்க்கரை. இப்போ வந்து இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. பாருங்கள், நல்லா நுரையோட பாலும் நொங்கும் சேர்ந்ததுனால நல்லா நுரையோட பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் போ மாற்றிக்கலாம். பாருங்கள், நொங்கே தெரில பாருங்கள், இந்த மாதிரி க்ரீமி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு செட் அரைச்சி ஊற்றிட்டேன். அதே மாதிரி இன்னொரு செட்டும் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ க்ரீமியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட நொங்கு நொங்கு பால் ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், அவ்வளோ க்ரீமியாக இருக்குது பார்க்கும்போதே. பாருங்கள், நான் வந்து ஒரு லிட்ரு பால் தான் எடுத்தேன். இப்போ வந்து ஒன்றே கால் லிட்ரு ஒன்றரை லிட்ரு இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். நொங்கு பால் சர்க்கரைலாம் போட்டு அரைச்சதுனால. இப்போ வந்து இதில் என்ன பண்ணேன்னா வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா வந்து நொங்கு கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, நல்லா பொடுசு நொங்கு பொடுசாக கட் பண்ணி வச்சதுல இருந்த வந்து முக்கால்வாசி நொங்கு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு பாலோட. மீதி காவாசி நொங்கு வச்சுருக்கேன். அதை என்ன பண்ணணுன்னா வந்து இந்த பாலோட சேர்த்துடுங்க. இது சேர்க்கும் போது வந்து அது வந்து நம்ம ப நொங்கு ஜூஸ் குடிக்கும்போது அது வந்து ஜெல்லி நடுவில் நடுவில் ஜெல்லி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ சர்பத்துலலாம் சப்ஜி விதை போடுறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இப்போ வந்து நம்மளோட நொங்கு ஜூஸ் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நான் அப்பயே சொன்ன மாதிரி வந்து பாதாம் பிசுன்னு நொ இதுன்னு சப்ஜி விதை இதெல்லாம் சர்பத்தில் சேர்த்தா அதெல்லாம் சொ நல்லா நடுவில் வரும்போது சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நொங்கு ஜூஸில் வந்து இந்த நம்ம நொங்கு போட்டிருக்கிறது வந்து நடுவில் நடுவில் ஜெல்லி சாப்பிட்ட மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம் இப்போ நம்மளோட நொங்கு ஜூஸ் சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ சர்வ் பண்ணலாம். இப்போது அதுலேயே வந்து நம்ம ஐஸ் கடி சேர்த்துக்கலாம், ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ உடனே குடிக்கிறதுனால நான் வந்து ஐஸ் க்யூப் சேர்க்குறேன். சப்போஸ் வந்து நீங்கள் இப்போ குடிக்கல, லேட்டாக குடிக்கிறீங்க அப்படின்னா வந்து அதில் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து குடிச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நொங்கு ஜூஸ் வந்து லைட்டாக ஐஸ் போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் வந்து நீங்கள் இந்த ஐஸ் க்யூப்ஸை வந்து மிக்சிலேயே மிக்சிலேயே வந்து பாலும் நொங்கும் அரைச்சோம்ல, அப்பயே அரைக்கணுனாலும் அப்படியே அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ லாஸ்ட்டாக ஐஸ் க்யூப் சேர்க்குறேன். இப்போது நம்மளோட நொங்கு ஜூஸ் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், மேலே மிதக்குது பாருங்கள். நம்ம வந்து நொங்கு வந்து கட் பண்ணி சேர்த்தோம்ல, அதெல்லாம் மிதக்குது பாருங்கள். இது வந்து அப்படியே ஜூஸில் குடிக்கும்போது அப்படியே ஜெல்லி சாப்பிட்ட மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.